ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் மந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் பதினான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்ரி தேவியை போற்றி துதித்தால் நாம் அடைகின்ற பயனை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். கூறுமின் எட்டு திசைக்கும் தலைவியை ஆறுமின் அண்டத்து அமரர்கள் வாழ்வென மாறுமின் வையம் வரும் வழி தன்னையும் தேருமின் நாயகி சேவடி சேர்ந்தே. இப்பாடலில் கூறுமின் என்று கூறினார் போற்றி துதியுங்கள் என்று அர்த்தம். ஆறுமின் என்று வார்த்தைக்கு ஆறுதல் பெறுங்கள் என்று அர்த்தம். மாறுமின் என்றால் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று அர்த்தம். தேருமின் என்றால் தெளிவு பெறுங்கள் என்றார். ஊருமின் எட்டு திசைக்கும் தலைவியை, திக்கெட்டும் பணிய திகழ்கின்ற நவாகிரி தேவியை நாம் போற்றி துதிக்க வேண்டும் என்கிறார். ஆறுமின் அண்டத்து அமரர்கள் வாழ்வென, தேவியின் திருவருள் கிட்டிவிட்ட பிறகு தேவலோக வாழ்வு கூட தேவையில்லை என மனம் ஆறுதல் அடையும். நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். மாறுமின் வையம் வரும் வழி தன்னையும், மீண்டும் இந்த உலகில் வந்து பிறந்து வதைப்படும் நிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள், அதற்கான வழியை தேடிக்கொள்ளுங்கள். தேருமின் நாயகி சேவடி சேர்ந்தே, இவையெல்லாம் பெற இந்த வையகத்து நாயகியாம் பராசக்தியின் திருவடியை துணையை என்று மனதில் ஆழமாக பதித்து கொண்டு அவளை சரணடையுங்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கூறுமின் எட்டு திசைக்கும் தலைவியை ஆறுமின் அண்டத்து அமரர்கள் வாழ்வென மாறுமின் வையம் வரும் வழி தன்னையும் தேருமின் நாயகி சேவடி சேர்ந்தே. எட்டு திக்குகளும் பணிய திகழ்கின்ற நவாக்ரி தேவியை நாம் போற்றி துதிக்க வேண்டும். தேவியின் திருவருள் கிட்டிவிட்ட பிறகு தேவலோக வாழ்வு கூட தேவையில்லை என்று மனம் ஆறுதல் அடையுங்கள். மீண்டும் இந்த உலகில் வந்து பிறந்து வதைப்படும் நிலைமையை மாற்றிக்கொள்ளும் வழியை தேடிக்கொள்ளுங்கள். இவையெல்லாம் பெற வேண்டுமென்றால் அன்னை பராசக்தியின் திருவடி துணையையே அவளை சரணடையுங்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.